வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த சேனலில் எந்த எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ் வந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த சேனலில் இந்த வீடியோ போட போகிறோம். அதுதான் பார்க்க போகிறோம். SWARAJ எழுநூற்றி முப்பத்தஞ்சு ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் சேல்ஸுக்கு வந்திருக்கு. நார்மல் ஸ்டியரிங், ஆயில் பிரேக். இந்த வண்டி டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் ஒரு நாற்பது பர்சன்டேஜ், பேக் ஒரு நாற்பது பர்சன்டேஜ் தான் இருக்குது. நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி இன்ஜினும் நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு அப்படியே எந்த வேலைனாலும் எதுனா இது பண்ணிலையும் ஈடுபடலாம். எக்ஸ் அந்த பம்பை அந்த வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்திங்கன்னா பம்பர் அவைலபிளாக இருக்குது, ஹூக் பெட் அவைலபிள் இருக்குது. இந்த வண்டியோட ஹெச்பி பார்த்திங்கன்னா நாற்பது ஹெச்பி வரும். இந்த வண்டிக்கு நீங்கள் முப்பத்தாறு பிளேட் ரொட்டேட்டர் போட்டு யூஸ் பண்ணலாம். அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து, ட்ரெய்லர் ஓட்டம் எல்லா பணியிலையும் எடுத்துக்கொண்டு சிறப்பாக பணியில் ஈடுபடலாம். இந்த வண்டியோட புக்கு வந்து கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸு டேக்ஸி டேக்ஸி முடிஞ்சிருச்சு. இந்த வண்டி எந்த லொக்கேஷனில் இருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டம் மூன்றடைப்பு என்ற கிராமத்தில் தான் இருக்குது. உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்தா நேரில் போய் பார்த்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்துட்டு போய் எடுத்துக்கோங்க. இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கும் விலை ரெண்டு முப்பது சொல்லுதாங்க. நேரில் போய் பா பார்த்தோம்னா அனுச விலையை கொஞ்சம் அனுசரித்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. நேரில் போய் பார்த்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. இந்த வண்டியோட கான்டாக்ட் நம்பர் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்கேன். இந்த வண்டி மே பிடிச்சிருந்தா நேரில் போய் பார்த்து பேசி எடுத்துக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் உங்களுக்கு வண்டி எதுவும் சேல்ஸ் பண்ணணுன்னா சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Okay friends.